பாஜக தொண்டர்களும் செருப்பு போடக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியதாக சில தகவல் சமூக வலைதளங்கள்ல பரவுது. அண்ணாமலை எப்போது அப்படி சொன்னார், அதன் பின்னணி என்ன, உண்மை என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் மீது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். திமுக அரசை கண்டித்து கோவையில் உள்ள தனது வீட்டின் முன்பு சாட்டையால் அடித்து நேற்று முன்தினம் போராட்டத்தில் ஈடுபட்டார். முன்னதாக திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றும் வரை செருப்பு அணிய போவதில்லை என்றும் அதைத் தொடர்ந்து சொன்ன அந்த பிரஸ் மீட்டிலேயே தான் அணிந்திருந்த ஷூவையும் கழற்றியிருந்தார். பாஜக தொண்டர்கள் செருப்பு அணிய வேண்டாம் என அண்ணாமலை வேண்டுகோள் விடுத்ததாக புதிய தலைமுறை டிவி பெயரில் நியூஸ் கார்டு ஒன்று சமூக வலைதளங்கள்ல வைரலாகுது. என் வீடியோ என் ஆடியோ அப்படிங்கிற எக்ஸ் பக்கத்தில் இது குறித்து பகிரப்பட்ட நியூஸ் கார்டில், இன்று என் சாட்டையடி போராட்டத்தில் கலந்து கொண்ட பாஜக தொண்டர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. என்னை பின்பற்றி பாஜகவின் உண்மை தொண்டர்களும் இனி செருப்பு அணிய வேண்டாம் என உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அட் எவமெக் அப்படிங்கிற எக்ஸ் பக்கத்துல உண்மையான தொண்டர்கள் யாரும் காலில் செருப்பு போட வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதுக்கு பிறகு அவர் தன்னுடைய கருத்தாக பதிவு செய்திருப்பது, உண்மையான தொண்டர்கள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு நாளைக்கு தமிழ்நாடு பார்க்கும் அப்படின்னு கிண்டல் செய்யும் விதத்துல அந்த பதிவு இருக்கு. அதற்கு பிறகு @alien18R அப்படிங்கிற எக்ஸ் பயனரும், நான் ஒரு மானமுள்ள சனாதன ஹிந்து, அதனால திமுக ஆட்சியிலிருந்து இறங்கும் வரை செருப்பு அணிய போவதில்லை. எனது இந்த புனித பயணத்தில் தமிழக பாஜக தொண்டர்கள் என்னுடன் இணைந்து செருப்பை துறப்பார்கள் அப்படின்னு நம்புகிறேன் அண்ணாமலை சொல்வதாக அதுல இருக்கு. இந்த நியூஸ் கார்டினுடைய உண்மை தன்மை குறித்து அறிய எங்களுடைய குழு ஆய்வில் இறங்குகிறோம். வைரல் நியூஸ் கார்டை உன்னிப்பாக கவனித்தோம். புதிய தலைமுறை டிவி வெளியிட்ட நியூஸ் கார்டின் எழுத்து வடிவத்திற்கும் வைரல் கார்டினுடைய எழுத்து வடிவத்திற்கும் வேறுபாடுகள் இருப்பதை முதல்ல கண்டறிகிறோம். புதிய தலைமுறை தொலைக்காட்சி அப்படி நியூஸ் கார்டு வெளியிட்டுள்ளதா என்பதை அறிய அதன் சமூக வலைதள பக்கங்களை சோதனை செய்த போது அப்படி எந்த கார்டும் வெளியிடப்படவில்லை என்பது எங்களுடைய குழுவுக்கு தெரிய வந்தது. இது தொடர்பாக புதிய தலைமுறை டிஜிட்டல் பிரிவு நிர்வாகி யுவராமை தொடர்பு கொண்ட போது அது போலியான கார்டு என்பதை தெளிவுபடுத்தினார். இதன் மூலம் வைரலானது போலி கார்டு என்பதை எங்களுடைய குழு உறுதி செய்தது. சாட்டையடி போராட்டத்திற்கு பிறகே அண்ணாமலை இவ்வாறு பேட்டியளித்துள்ளதாக அந்த கார்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது குறித்து அண்ணாமலை அளித்த முழு பேட்டியையும் சன் நியூஸ் வெளியிட்டுள்ளது. அதில் தொண்டர்கள் செருப்பணிய வேண்டாம் என எங்கும் அண்ணாமலை வலியுறுத்தவில்லை அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறோம். மேலும் உறுதிப்படுத்துதலுக்காக செருப்பு அணிய மாட்டேன் என டிசம்பர் 26ஆம் தேதி அண்ணாமலை சொன்ன பேட்டியை முழுவதுமாக பார்த்தோம். அதிலும் அண்ணாமலை அவ்வாறு எங்கேயும் கூறவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டோம். தொடர்புடைய கீவேர்டுகளின் சர்ச் செய்த போதும் அது குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை அப்படிங்கிறது தெரியுது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது செருப்பு அணிய வேண்டாம் என அண்ணாமலை எங்கேயும் வலியுறுத்தவில்லை அப்படின்னு தெரியப்படுது. அவ்வாறு பேசியதாக வெளியான அந்த கார்டும் பொய்யானது அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்க முடியுது.